இங்கு கூடியிருக்கும் தமிழர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கும் என் வணக்கங்கள் பொங்கல் வந்து கொண்டிருக்கின்றது பானையில் பொங்குவதற்கு முன்னால் முதலில் தமிழ் பொங்க வேண்டும் அப்போ தான் பொங்கலே வரும் இல்லைன்னா எல்லாம் ஹாப்பி நியூ இயர் ஆயிரும் அதனால் தமிழை தமிழ் கலாச்சாரத்தை வாழ வைத்து கொண்டிருப்பது தமிழர்கள் தமிழர்கள் தான் ஒவ்வொரு தமிழர்களும் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு பேருமே இந்த தமிழ் மொழிக்கு கலாச்சாரத்துக்கு அம்பாசடர்கள் அவங்க அப்படித்தான் தன்னை நினைத்து தூதுவர்களாக தன்னை நினைத்து கொள்ள வேண்டும் அப்படி ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ளும் பட்சத்தில் அது அங்குல அங்குலமாக அல்ல வேகமாக காத தூரம் காத தூரமாக கிடக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை அப்படித்தான் இங்கே வந்திருக்கிறது என்னை பற்றி சொல்லும் பொழுது பல கலைகள் தெரியும் என்றார்கள் தெரியும் என்பதை விட ஓரளவுக்கு புரியும் என்பதுதான் உண்மை புரிய ஆரம்பித்த போது நமக்கு வேலை போயிடும் இப்போ தான் எனக்கு நடிப்பு புரிய ஆரம்பிச்சிருச்சு போதன்னு நிறுத்திட்டேன் நான் ஆக சில விஷயங்கள் எனக்கு முனைவர் திரு அனந்த் அவர்கள் ஐஐடியில் அவர்களை பார்க்க போயிருந்தேன் அப்போ சொல்லிட்டு இருந்தாரு நான் வந்து பிசிக்ஸ் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் முப்பத்தஞ்சு வருஷமாக கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் ஒரு நாள் நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது கண்ணில் இருந்து தாரதாரையாக நீர் வந்தது ஏன்னா நான் கற்றுக்கிட்டு இருந்தது என் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தது என்னன்னு எனக்கே என்னார் ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நமக்கு தெரியும்னு அதோடைய முழு பொழிப்புறை ஒரு பல காலங்களுக்கு பிறகு தெரியும் நாம் இருக்கும் பள்ளியின் பெருமை அதை விட்டு கன்று சென்ற பிறகுதான் நமக்கு புரியும் இருக்கும்போது எப்போ மணியடிப்பாங்க வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்கும் நான் அப்படி நல்ல சிறந்த பள்ளிகளில் மணி அடிக்கும் வரை காத்திராமல் மணி அடித்த பின்பும் தங்கி படித்ததனால் தான் இன்று இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன் இப்படியே நாலு தெரு கடந்து போனால் எனக்கு கத்து கொடுத்த ஒரு பேர்ல ஒரு தெருவே இருக்கு அவை சண்முகம் சாலை என்று அதுவே ஒரு நாட்டுப்புற கலைகள் எல்லாம் இருக்கும் ஒரு சின்ன பல்கலைக்கழகம் நான் பார்த்திருக்கேங்க நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க சர்வசாதாரணமாக இன்று மேடையில் நாம் பார்த்த கலைஞர்கள் செய்யும் விஷயத்தை எல்லாம் திரைச்சீலை இழுத்து கொண்டிருப்பவர் நாதஸ்வரம் வாசிப்பார் மேளம் பட்டாசு போடுவார் இப்படி எல்லாருமே பல்கலை வித்தகர்களாக இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் அந்த கூட்டத்தில் வளர்ந்த பையன் அதனால் தான் கொஞ்சம் அதெல்லாம் புரிகிறது தெரிகிறது என்று சொல்வதற்கு வாய் கோசுகிறது இங்கே தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் தமிழர் என்பது தகுதி அல்ல அது விலாசம் நான் தமிழங்கிறது மட்டுமே தகுதியாக நினச்சிடக்கூடாது தகுதிக்கு வேண்டிய எல்லா பயிற்சியையும் நாம் செய்ய வேண்டும் எத்தனையோ கலைஞர்கள் ஏழை ஏழைகள் கலைஞர்களாக வேண்டும் என்ற ஆசையில் காத்திருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றையடிப்பாதையாவது போட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இந்த ஆசைகளை நிறைவேற்றும் காலம் வரும் என்று நம்பிக்கொண்டு நாங்கள் அந்த நம்பிக்கையில் தான் நாளை நமதே என்று சொல்லிக்கொண்டிருக்கிறோம் நாளை நமதாகும் என்ற நம்பிக்கையில் இன்று பொங்குவது போல் என்றும் பொங்கட்டும் தமிழ் இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் கலைஞர்களுக்கு என் வணக்கம் நன்றி